இன்னைக்கு எபிசோடில் தங்கமயிலுக்கு ஹாஸ்பிட்டலில் செக்கப் பண்ணுவாங்க. டெஸ்ட் பண்ணி முடித்ததும் டாக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை, ஃபால்ஸ் ப்ரெக்னென்சி, தங்கமயிலுக்கு இன்னும் ஏஜ் இருக்குது இல்லையா, அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த உண்மை தெரிஞ்சதும் தங்கமயில், சரவணன் எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கோமதியும் ரொம்ப வருத்தப்பட்டு அழுவாங்க. தங்கமயிலோட அம்மா இப்போ கூட ரொம்ப வருத்தப்படுற மாதிரியெல்லாம் தெரியாது, பேசுறது மட்டும்தான் வருத்தமாக பேசுவாங்க. உள்ளுக்குள்ளே அப்படியே இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த விஷயத்தை கேட்டு வீட்டில் எல்லாருக்குமே வருத்தமாக இருக்கும். மீனாவுக்கும் ஃபோன் பண்ணி கேட்பாங்க. அவங்களுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சது ரொம்பவே வருத்தப்படுவாங்க. பாண்டியன், பழனி எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சிரும். எல்லாருமே ரொம்ப வருத்தப்படுவாங்க. சரவணன் என்ன நினைப்பாருன்னா, ஏற்கனவே தங்கமயில் நிறைய பொய் சொல்லியிருப்பாங்க, அதனால இதுவும் பொய் சொல்லியிருக்காங்க, ஒரு குழந்தை விஷயத்துல பொய் சொல்லியிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் மேலே ரொம்பவே கோவமா இருப்பார். அவர் கடைக்கு கிளம்பி போவார். கதிர் வேண்டான்னு இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு போகலான்னு சொன்னாலும் கேட்க மாட்டார். அதனால கதிர் நானும் கூடவே வரேனே, நான் உன்னை கடையில் விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே வருவார். கதிர் தான் அவங்க அண்ணனுக்கு ஆறுதல் சொல்லுவார். வருத்தப்படாத அண்ணே, உனக்கு சீக்கிரமாகவே குழந்தை பிறந்துரும், உனக்கு ட்வின்ஸ் பிறக்கும் பாரு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. ஆனால் சரவணன் என்ன சொல்வாருன்னா, நான் வருத்தமே படலடா, நீங்கள் எல்லாம் இப்படி கூட வந்து எனக்கு ஆறுதல் சொல்கிறது தான் வருத்தமாக இருக்குது, நீ போ, நான் கடைக்கு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவார். அவர் போய்கிட்டு இருக்கும்போதே பாதி தூரத்தில் தான் ரெண்டு பேருமே நடந்துக்கிட்டே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளி போயிடுவார், நான் கடைக்கு கிளம்புறேன் நீ போ அப்படின்னு சொல்லிட்டு. சரவணன் கொஞ்சம் முன்னாடி நடந்துக்கிட்டு இருப்பாரு. தங்கமயில் மேலே ரொம்பவே கோவம் வரும். பொய் பொய் எல்லாமே பொய் தான், நான் ஒரு பொய்யை தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மறந்து போய் வாயால் சத்தமாக சொல்லிடுவார். அவருக்கு இருந்த மனசுக்குள்ளே இருந்த ஆதங்கம்லாம் அதில் வெளியில் வந்துடும். அப்போ கதிருக்கு அது காதில் கேட்டுரும். கதிர் கொஞ்சம் வேகமாக வந்து, என்னென்ன என்ன சொன்ன, இப்போ என்னமோ சொன்னியே, பொய்ன்னு சொன்னியே, என்ன பொய் என்னன்னு கேட்பாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லை, நீ போ அப்படின்னு சொல்லுவார். இல்லைண்ணே அப்படியெல்லாம் விட முடியாது, நான் உன்னை கடையில் விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் அவங்க கூடவே வருவார். கோமதி சாமி முன்னாடி உட்காந்து அழ ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளோதான் இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சது. இதுக்கு தான் நிறையவே பொய் சொல்லக்கூடாதுங்கிறது. தங்கமயில் அடுக்கடுக்காக பொய் சொன்னதுனால சரவணன் இதையும் இவங்க பொய் தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, யார்கிட்டையுமே பொய் சொல்லும் போதும் நல்லதுக்காக பொய் சொன்னா கூட அந்த பொய்யினால மற்றவங்களுக்கோ நம்மளுக்கோ பாதிப்பு வராம இருக்கணும். இதுக்குமே ஒரு லிமிட் இருக்குல்லங்க.